அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய அமுத மொழியிலே நாம் பார்க்க இருப்பது ஒரு அருமையான சுபாஷிதத்தை பாருங்கள். ஸேவிதவ்யோ மஹாவ்ரு'க்ஷ பலச்சா²யாஸமன்வித யதி தைவாத் பலம் நாஸ்தி சாயா கேன நிவார்யதே। ஸேவிதவ்யः மஹாவ்ரு'க்ஷ பலச்சா²யாஸமன்வித யதி தைவாத் பலம் நாஸ்தி சாயா கேன நிவார்யதே। இதன் பொருள், பழத்துடன் கூடிய நிழல் தரும் மரத்தை ஒருபோதும் ஒருவர் நிச்சயம் வெட்டாமல் காப்பாற்ற வேண்டும். மரமானது விதிவசத்தால் பழங்களை நமக்கு தரவில்லை என்றாலும் நிழலை எப்போதும் தந்து கொண்டிருப்பதால் அந்த மரமானது ஒருவரால் காக்கப்பட வேண்டும் என்கிறது இந்த சுபாஷிதம். இந்த சுபாஷிதம் உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.